ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேணுமெண்டு எல்லாம் வல்ல இறைவனை கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ண வேணும். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். சிவபெருமான்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அடியவனை காப்பாற்றுறதுக்காண்டி அவர் தன் சிவலிங்கத்தை அந்த பையன் பிடிச்சிருக்க காப்பாற்றி இருக்கிறார். அதை காட்டுது. இது வாழ்க்கையின் நிலையாம தத்துவத்தை வெளிப்படுத்துகிற இந்த கோயில். இது மட்டும் இல்லாமல் இங்கே பல உயிரினங்களும் இந்த கோயிலில் காணப்படுது. இது இந்த கோயிலில் மாடுகள் எல்லாம் வளர்க்கப்படுது. இது நந்தியின் அம்சமாக காணப்படுது. பாருங்க, இங்கே ஏராளமான மாடுகள் காணப்படுது. இங்கே மயில் காணப்படுது. இந்த மயிலை முதல்ல சரியாக காட்டாட்டி இப்போ சரியாக ரெண்டு மயில் காணப்படுது. அதுகளுக்கு தோகை விரித்து இந்த கோயிலில் இருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, இது என்ன? இதுவும் கோழிகளும் வளர்க்கப்படுது. இந்த மயில்கள் அங்கே இங்கேண்டு நடந்து திரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்ல வேணாம். நீங்கள் இந்த கோயிலில் இந்த எல்லா உயிரினங்களையும் மதிக்கிற ஒரு தன்மை காணப்படுது. இது ஒரு மயில்ந்த நடனத்தை நீங்கள் இனி இதன் முடிவில் பார்ப்பீங்க. இது மாடுகள். இது எந்த கோயிலண்டு ஏற்கனவே நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துருந்தா இதுக்கான ஆன்சரை நீங்கள் கட்டாயம் போடுங்க. இந்த முகப்பு இந்த கோயில் இதுதான். இந்த இதுண்ட முகப்பு. இது நல்லூரில் பிரதானமாக இந்த கோயில் காணப்படுது. நல்லூர் பின்வீதியில் காணப்படுது. இதுதான் அந்த மயில் ந நடனம். எப்படி இருக்குது இந்த மயில்? உங்களோட கொமெண்ட்டை போட வேணும் கட்டாயம். ஓகே, இன்னொரு விளக்கில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.